அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் மாதமான ஜான்வரி மாதம் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கன்னி ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது கன்னி ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ சக்கரப்படி நீங்கள் ஆறாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க. இப்போ பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. கன்னி ராசி கூட நிரந்தரமாக எப்பவுமே வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் வந்து உத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் சித்திரை ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் கன்னி ராசி கூட பொருந்துவீங்க. இப்போ கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. இப்போ உங்களால முடியும் அப்படின்னா இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே இது ரெகுலராக கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் தொடர்ச்சியாக வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ அல்லது மதியமோ இதில் எதனா ஒரு வேலையில் வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் வந்து உங்களுக்கு நீண்ட நாளாக எதனா ஒரு நல்ல ஆசை நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னாலும் இந்த வருடத்தின் ஆரம்ப மாதமான ஜான்வரி மாதத்தில் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நல்ல ஆசை உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறுவதற்கும் நிச்சயமாக கருள் கடவுளோட அருள் உங்களுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உதவி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில பெண்மணிகள் நீங்கள் வீட்டில் இருந்தபடி நீண்ட காலமாக வந்து ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணணும் அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு பார்லர் மாதிரி ரன் பண்ணணும் அல்லது வந்து இப்போ லேடிஸ் சம்மந்தப்பட்ட திங்ஸ், அதாவது இப்போ வந்து ட்ரெஸ்ஸோ அல்லது வந்து பேங்கிள்ஸோ அல்லது ஜுவல்ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும், அதில் ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து வீட்டில் இருந்தபடியோ அல்லது வந்து நீங்கள் ஒரு ஷாப்போ ரன் பண்ணுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி பெண்மணிகளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி தொழிலில் வந்து எந்த ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ப்ராஃபிட் அதிகமாக கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி ஆண் நண்பர்களுக்கும் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா வந்து இப்போ உங்களுடைய தாய் வழி சைடு சொத்துல எதுனா வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் இப்போ நீங்க வந்து ரெகுலரா அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட வந்து பிரச்சனை இருக்கோ அவங்க கிட்ட ஒரு தடவை நீங்கள் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களின் தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பத்திலே கேது வந்து உங்களுடைய தலையில அமர்ந்திருக்கார், அதாவது உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களுக்கு நீண்ட காலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கரெக்டான தீர்வு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதன் மூலமாக வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு சால்வ் ஆகாமல் இருக்கின்ற ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா இப்போ உங்களுக்கு எளிதாக சால்வ் ஆவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ரொம்பவே உகந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானமான உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகள் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே வந்து பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோ சனீஸ்வரரோ புதனோ அல்லது ராகு கேதுவோ அல்லது வந்து வேற எதனா பாவக்கிரகங்கள் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் இந்த மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்களான மறைவு ஸ்தானங்களை வந்து இதில் எந்த ஒரு பாவக்கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதே சமயம் இப்போ நீங்கள் கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க. தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்ளுங்க. எல்லா நாளும் வந்து காலையிலையும் மாலையிலையும் இரு வேளையிலையும் விடாமல் ரெகுலராக வந்து நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுங்க. நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிட்டு எந்த அளவுக்கு உணவுல வந்து கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ட்ரிகர் ஆகாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அல்லது நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது சுய தொழில் பண்ணக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து சூரியனும் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் ராகு வந்து உங்களுடைய ஏழாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி படிப்பில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து நீங்கள் வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து பிள்ளைகள் வரம் வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. மேலும் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த ஆண்டு நிறைவே நிறைவேறுவதற்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு குழந்தைகள் வரம் வந்து சாத்தியப்படுவதற்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ வந்து அவங்க கேட்ட தக்க சமயத்தில் வந்து நீங்கள் பணம் உதவி செஞ்சிருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் யாருக்கு வந்து பணம் கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட இப்போ நீங்கள் அமைதியாக கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பியும் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் என்னதான் குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானமா இருந்தாலும் கூட இது ஒரு நல்ல இடம் தாங்க அவருக்கு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து புதுசாக ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நினச்சபடி கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே சமயம் உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை விற்பனை செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய பழைய வாகனங்களை வந்து விற்பனை செய்து கொள்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு அசையாத சொத்தாகிய லேண்ட் வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு பண உதவி கிடைக்காத காரணத்தினால அந்த வீடு கட்டுமான பணியை முடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து ரீட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டுமான பணி ஃபினிஷ் பண்ணுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் புதன் கிரகம் வந்து சுக்கிரன் கூட கலவையாக சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காரு. இவர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி மார்க்கெட்டிங் துறையில் இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து மேலும் மேலும் நல்ல சாதனை செய்வதற்கும் மற்றும் உங்களுடைய ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கொஞ்சம் பாசிபிளாக கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்காருங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் இந்த ஜான்வரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு யாருன்னா எதிரிகள் இருக்காங்க அப்படின்னாலும், உங்களுக்கு எதனா துரோகம் பண்ணணும் நினச்சிங்க நினச்சாங்க அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த செயல்கள் எதுவுமே அவங்களுக்கு சாத்தியப்படாது. அதற்கு பதிலாக உங்களுக்கு அனைத்துமே ஃபேவரபுளாக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுங்க. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் இதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் படிப்படியாக குறைஞ்சிட்டு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னுமா அது மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பொது பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது யாருடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் கன்னிராசி நெஞ்சங்களே. Thank you Q.